வணக்கம், நான் Vastu Engineer Krishnarajan. தென்மேற்கு பகுதியில் மாடிப்படி அமைக்கலாமா? இந்த கேள்வியை என்னுடைய நீண்ட நாள் ஃபாலோயரான ஒரு நண்பர் வந்து பிளான் அனுப்பி விட்டு அந்த பிளானில் கரெக்ஷன்லாம் கேட்ட பிறகு இந்த கேள்வியை கடைசியாக என்னிட்ட கேட்டார். தென்மேற்கில் மாடிப்படி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே சார், அது என்ன விளைவை கொடுக்கும், ஏன் போடக்கூடாதுன்றாங்க, அப்படி போட்டாங்க என்ன வாஸ்து தவறு நடக்கும், ப்ளஸ்ஸா மைனஸா, இதை பற்றி எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்னாரு. அவரிடம் சொல்லப்பட்ட பதில் தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். பொதுவாக தென்மேற்கு மாடிப்படி எங்கே அமையும், எந்த மாதிரி வீட்டுக்கு அமையும் அப்படின்னா, தெற்கு பார்த்த வீட்டுக்கு தென்மேற்குல மாடிப்படி அமையும், மேற்கு பார்த்த வீட்டுக்கும் தென்மேற்குல அமையும். சரி, தென்மேற்குல மாடிப்படி போடும்போது என்ன நடக்கும்? தெற்கு பார்த்த வீட்டுக்கு தென்மேற்குல மாடிப்படி போடும்போது தெற்கு பக்கம் 6 அடியோ அல்லது 7 அடியோ இடைவெளி விடுவோம். வடக்கு பக்கம் வந்து அப்படியே 2 மடங்கு இடைவெளி விடணும். 4 அடி, 15 அடி, 10 அடிக்கு கூடுதலாக விடணும்னு வச்சுக்கோங்களேன். மேற்கு பக்கம் இதே மாதிரி தென்மேற்குல மாடிப்படி போடும்போது மேற்கு விட 2 மடங்கான இடைவெளியை கிழக்கு பக்கம் விடணும். தெற்கு பார்த்து வீடு கட்டுறவங்களும் மேற்கு பார்த்து வீடு கட்டுறவங்களும் நிஜத்தில் இப்படி தான் நீங்கள் விட்டுருக்கீங்களா சார்? இது விட முடியக்கூடிய ஒரு சாத்தியமா? இங்கே விலையே ஊறப்பட்ட விலையில விற்கிது சார், சதுரடி பல ஆயிரங்களில் விற்கிதுங்க சார். எப்படி நாங்கள் போய் பின்பக்கம் அவ்வளோ இடத்த விட முடியும்? இது எங்களுக்கு யூசேஜுக்கு இல்லை, செட்பேக்கில் வந்து பின்னாடி அவ்வளோ விட்டுட்டோம்னா முன்னாடி வந்து இல்லாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலி கன்ஸ்ட்ரக்ஷன் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா, வடக்கு பக்கம் 3 அடியோ 4 அடியோ விட்டுட்டு தெற்கு பக்கம் வந்து ஸ்டேரை போட்டுட்டு மாடிப்படியை போட்டுட்டு தெற்கு பக்கம் பார்க்கிங் போட்டுறாங்க. இதே கதை தான் கிழக்கு மேற்கு பார்த்த வீட்டுக்கும். கிழக்கு பக்கம் வந்து ஒரு 4 அடி 3 அடி இடைவெளி விட்டுட்டு மேற்கு பக்கம் மாடிப்படி போட்டு அதுக்கப்புறம் பார்க்கிங் போட்டுறாங்க. இப்படி போடும்போது என்ன விளைவு ஏற்படும்? ஒன்றும் விளைவுலாம் ஏற்படாதுங்க. அந்த வீடு எப்பவுமே வாழ்நாள் முழுக்க பேங்க்லேயோ இல்லை கடங்காரங்கிட்டையோ இருக்கும், அவ்வளோதான். சரி, நீங்கள் சம்பாரிச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு போக வேண்டியதான். நீங்கள் உங்களுக்காக வாழ முடியாது, நீங்கள் அவங்களுக்காக வாழ முடியும், அவ்வளோதான் ரிசல்ட்டுங்க. மாடிப்படி போட்டாச்சு. சரி, அந்த மாடிப்படியில் என்னென்னலாம் பண்ணக்கூடாது பண்ணலாம். நிறைய வீடுகளில் என்ன பண்ணுறாங்கன்னா, தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து வீடுகள் கட்டும்போது எலிவேஷன் நல்லா வரணுன்றதுக்காக மாடிப்படியை வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க, மூடி அமைப்பில் கட்டிடுறாங்க. அப்படி கட்டும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, தென்மேற்கு பள்ளம் ஏற்பட்டு, பள்ளம் போன்ற அமைப்பு ஏற்பட்டு அந்த வீட்டில் தேவையில்லாத ஹார்ட் அட்டாக்ல இஷ்யூ வருது, கிட்னியில் ப்ராப்ளம் வருது, ஸ்ட்ரோக் வருது, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த வீடு இழுத்து விட்டுருது. என்ன சார் மாடிப்படி தானே போட்டோம், இது ஏன் எவ்வளோலாம் கொடுக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். நிச்சயந்தாங்க, மாடிப்படி தான் போட்டோம், அது மூடி அமைப்பில் போட்டால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லை, வடக்கு கிழக்குலாம் சேர்த்து வச்சு கட்டிடுவாங்க, அங்கே எல்லாம் பெரிய ஸ்பேசஸ் இருக்காது, இடம் இடைவெளி இருக்காது. அப்போ தான் இந்த பிரச்சனையெல்லாம் கொடுக்கும். தெற்கு பார்த்த வீடோ மேற்கு பார்த்த வீடோ கட்டும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக கட்டணும். பல வீடியோக்களில் சொல்லப்பட்ட விஷயம்தான். தெற்கு திசை பார்த்த வீடோ மேற்கு திசை பார்த்த வீடோ கட்டும்போது முதல்ல திசை பார்க்கணும். அதில் தென்கிழக்கு திசையாவோ தெற்கு திசையாவோ இருந்தாவோ எடுத்துக்கலாம். தென்மேற்கு திசையாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி மேற்கு பக்கம் வீடு கட்டும்போது மேற்கு திசையோ வடமேற்கு திசையாக இருந்தால் அந்த சைட்டை எடுத்துக்கலாம். தென்மேற்கு திசையாக இருந்தால் அங்கேயும் அந்த சைட்டை எடுத்துக்கக்கூடாது. சரி, அப்படி எடுத்து கட்டும் பொழுதும் 100% வாஸ்துபடி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் தெற்கு மேற்கு பார்த்த வீடு 100% கட்ட முடியறது இல்லை. பல விஷயங்கள் அங்கே வந்து தவறாகவே வரும். அந்த தவறு நம்மளும் செஞ்சு தான் கொடுப்போம், வேற வழி கிடையாது. ஏன்னா அவங்க தெரியாம போய் தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து சைட்டை எடுத்துறாங்க. எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? விதி வழியது, நான் என்ன போய் மாற்ற முடியும்? தவறு நடக்கிறதுல 10ல் 9 விஷயத்தை சரியா பண்ணி கொடுக்கலாம், ஒரு தவறு இருக்க தான் செய்யும். அவ்வளவுதான் நான் பண்ண முடியுமே தவிர 10க்கு 10ஐயும் என்னால் சரி பண்ணி கொடுக்க முடியாது. அதற்கு அந்த இடம் சூட்டபுளாக இருக்காது, அவ்வளோதான். இடம் சூட்டபுளானா நான் கொடுக்க போகிறேன், நான் மாற்றம்லாம் சொல்ல மாட்டேன். இடம் அங்கே வந்து சூட்டபுளாக இருக்காது, அந்த இடத்துல அது மாதிரியான அமைப்புகளை அமைக்க முடியாது. மேற்க பார்த்து வீடு கட்டக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, மேற்க பார்த்து வீடு கட்டக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இந்த மாடிப்படி கட்டும்போது மிகுந்த கவனத்தோடு கட்டுங்க. ஸோ இந்த மாடிப்படி பல இடங்களில் எமனாகவே மாறி இருக்கிறத என்னால் பார்க்க முடிகிறது.